ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவின் இனிய பெயரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். கத்தோலிக்க திரு அவையானது இன்றைக்கு வியாகுல அன்னையை நினைவு கூறுகிறது. அன்னையின் 7 வியாகுலங்களை நினைத்து பார்க்கிறது. முதல் வியாகுலம், அன்னைக்கு சிமியோன் இறைவாக்கு உரைத்ததை குறித்து அன்னை வேதனை அடைகிறார். இரண்டாவது வியாகுலம், குழந்தை இயேசுவை காப்பாற்றுவதற்காக எகிப்திற்கு தூக்கி கொண்டு ஓடும் பொழுது. மூன்றாவது, இயேசு கோவிலிலே காணாமல் போன போது அன்னை வேதனை அடைந்தார். நான்காவது, இயேசு சிலுவை சுமந்து செல்வதை பார்த்து வேதனை அடைகிறார். ஐந்தாவது, இயேசுவை சிலுவையில் அறைகிற பொழுது அன்னை வேதனை அடைகிறார். ஆறாவது, இயேசு சிலுவையிலே உயிர் விடுகிற பொழுது வேதனை அடைகிறார். ஏழாவது, இயேசு கல்லறையிலே அடக்கம் செய்யப்படுகிற பொழுது அன்னை வேதனை அடைகிறார். இயேசுவுக்கு மற்றவர்கள் செய்கிற காரியங்களை குறித்து அன்னை வேதனை அடைகிறார். இயேசுவுக்கு நடந்த கொடுமைகளை பார்த்து, அநியாயங்களை பார்த்து அன்னை வேதனை அடைகிறார். அன்னை இயேசுவால் வேதனை அடையவில்லை, இயேசுவுக்கு செய்யப்படுகிற கொடுமைகளால் தான் வேதனை அடைந்தார். ஆண்டவர் இயேசு உயிர் துறப்பதற்கு முன்னால் சீடர்களை பார்த்து அன்னையிடம் சொல்லுகிறார், இதோ உன் தாய். அன்னையை பார்த்து சீடர்கள் சொல்ற, இதோ உன் மகன். ஆக திருச்சபையை ஆண்டவர் இயேசு அன்னையிடம் ஒப்படைத்து போகிறார். இதோ இதுக்கு மேல திருச்சபை தான் உன் பிள்ளை என்று சொல்லி அன்னையிடம் ஒப்படைக்கிறார். இன்று திரு அவையில் இருக்கிற நம்மால் அன்னை மகிழ்ச்சியோடு இருக்கிறார்களா? அன்னைக்கு 8ஆம் தேதி, செப்டம்பர் 8ஆம் தேதி அன்னையின் பிறந்த நாளை சிறப்பாக வெறு விமரிசையாக ஆடம்பரமாக அலங்காரமாக நாம் கொண்டாடினோம். ஆனால் அன்னைக்கு இது பிடிக்குமான்னெல்லாம் யாரும் பார்க்கல. அன்னை இதை விரும்புகிறாரான்னு யாரும் பார்க்கல. நாம் விரும்புகிறோம், அதனால் இதெல்லாம் செய்கிறோம். அன்னைக்கு எது மகிழ்ச்சியை தரும், அன்னை எதை விரும்புகிறார் என்றெல்லாம் நாம் இன்று பார்ப்பதில்லை. அதுவே மாதாவுக்கு பெரிய வியாகுலம். மாதாவுக்கு பிடிக்காதெல்லாம் மாதாவுக்கு செய்கிறோம். மாதா திருவிழான்னாவே மாதாவுக்கு புடவை கட்டி விடுறது, மாதாவுக்கு கிரீடம் வைக்கிறது, மாதாவுக்கு நகை நட்டெல்லாம் போட்டு விடுறது, மாதாவுக்கு தங்கத்தேர் செய்கிறது, மாதா தேரை வந்து ஜோடிக்கிறது, பூவால் ஜோடிக்கிறது, லைட்டால் ஜோடிக்கிறது, தெருவெல்லாம் லைட்டை போட்டு தெரு தெருவாக இழுத்துட்டு போகிறது, மேலே வச்சு கொண்டாடுறது, இதெல்லாம் மாதா விரும்புகிறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் நாம் விரும்புகிறோம். மாதாவுக்கு இதெல்லாம் நம்ம செஞ்சால் மாதா நமக்கு சந்தோஷம். ஆனால் மாதாவுக்கு சந்தோஷமா நான் யாருமே பார்க்கறதில்ல. கிராமங்கள் தொடங்கி நகரங்கள் வரை என் உலகம் ஃபுல்லாக இதுதான் நடக்குது. அன்னையை அலங்கரிப்பதில் தான் நாம் ஆர்வமாக இருக்கிறோமே தவிர அன்னை சொல்லுகிற வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? அண்ணா ஒரே ஒரு வார்த்தை தான், அன்னை மரியாள் நமக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். அன்னையினுடைய மிகப்பெரிய வியாகுலமே இன்னைக்கு என்னன்னா, கடவுள் சொல்றதை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. திருச்சபை என்றால் என்ன? திருச்சபையிலே ஆண்டவருடைய பணியாளர்கள் இருக்கிறோம், அருட்பணியாளர்கள்.
பொதுநிலையினர் இருக்கிறோம், பெரியவர்கள் இருக்கிறோம், இளையோர்கள் இருக்கிறோம், சிறுவர்கள் இருக்கிறோம், குடும்பத்தில் இருப்பவர்களும் இருக்கிறார்கள், துறவரத்தில் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். நாம் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறோம்? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறோமா? 1 சாமுவேல் 15வது அதிகாரம் 22வது வசனத்தை நான் அடிக்கடி மக்களுக்கு நினைவுபடுத்துவதுண்டு. கடவுளுக்கு மகிழ்ச்சி தருவது எது? எரிபலிகள் செலுத்துவதா, பிறபலிகள் செலுத்துவதா, அவரது குரலுக்கு செவி சாய்ப்பதா? அதை நாம் மறந்து போகிறோம். அவருடைய கட்டளைகள் என்ன, அவருடைய வார்த்தைகள் என்ன, அவர் எதை செய்ய சொல்லுகிறார்? இன்னைக்கு அவர் சொல்றதை விட்டுட்டு மற்றதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, அன்னைக்கு இருக்கிற பெரிய வியாகுலமே இன்னைக்கு கடவுளுடைய பிள்ளைகள் கடவுளை தேடாமல் உலக காரியங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கடவுளை நம்பாமல் உலக செல்வங்களை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே கடவுளின் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் கடவுளிடம் நாம் கடவுளை முழுமையாக நாம் நம்புவதில்லை, கடவுளை முழுமையாக நாம் அன்பு செய்வதில்லை. இதை விட மிகப்பெரிய துயரம் அன்னைக்கு என்னன்னா, மனிதர்கள் ஒருவருக்கொருவர் நாம் சண்டை போட்டுக்கொண்டு பகைமை உணர்வோடு சண்டை சச்சரவோடு ஒருவரை ஒருவர் அழித்து கொண்டிருக்கிறோம், ஒருவருக்கொருவர் தீங்கு செய்து கொண்டிருக்கிறோம். அம்மா எல்லா பிள்ளைகளையும் தான் நேசிக்க சொல்றாங்க. ஆனா நாம பிடிச்சவங்களுக்கு நல்லது செய்யறோம், பிடிக்காதவங்களுக்கு தீங்கு செய்யறோம். நம்ம சொல்றதை கேட்கலன்னா அவங்க பிடிக்காதவங்களாயிராங்க. என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, நாம் சொல்வதை மற்றவர்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. மாறாக கடவுள் சொல்வதைத்தான் எல்லோரும் கேட்க வேண்டும். என் பங்கு மக்களுக்கு நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நீங்க சொல்றதும் வேண்டாம், நான் சொல்றதும் வேணாம், வாங்க ரெண்டு பேரும் கடவுள் சொல்றதை கேட்போம். இன்றைக்கு அதுதான் முக்கியம். வேதத்தை வாசிக்க வேண்டும். வேதத்தை வாசி. இன்னைக்கு மக்கள் கடவுளை அறியாம இருக்கிறதே அன்னைக்கு பெரிய வேதனை. மக்கள் கடவுளுடைய வார்த்தையை படிக்கிறது இல்லை, கடவுளுடைய வார்த்தையை தெரிஞ்சுக்கிறது இல்லை. கடவுளை வழிபடுவது வெறும் அலங்காரத்திலையும் வெறும் காணிக்கை செலுத்துறதுல இருக்கிறாங்களே ஒழிய உக்காந்து ஜெபிக்கிறது இல்லை. அதுவும் கடவுள் சொல்ற மாதிரி ஜெபிக்கிறது இல்லை. ஜெபம்னோடனே நமக்கு தேவைகளை கேட்கறதான் ஜெபம் நம்ம மக்கள் நினைச்சுக்கிறாங்க. திருப்பலி கருத்துக்களிலும் சரி, சப்பர கருத்துக்களிலும் சரி, உடல் தேவைகள், மன தேவைகள், உலக தேவைகளுக்கு தான் முக்கியத்துவம். அங்கு மனமாற்றத்திற்கு முக்கியத்துவம் இல்லை. அம்மா நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க? நிறைய பேர் இன்னைக்கு நரகத்துக்கு போயிட்டு இருக்கிறத குறிச்சு மாதாவுக்கு எவ்வளோ பெரிய வேதனை. இயேசுசாமி இன்னைக்கு சாகிறத பார்த்து வேதனை. இன்னைக்கு எல்லாரும் நம்ம நரகத்துக்குரிய வாழ்க்கையை தானே தேடிக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். கடவுளை தேடாம, கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்காம. இது மாதாவுக்கு எவ்வளோ பெரிய வேதனையா இருக்கும். அன்னைக்கு இயேசுசாமி சாகிற போது பார்க்கும்போது அன்னைக்கு அவ்வளோ வேதனையா இருந்ததை போல இன்னைக்கு நம்ம மக்கள் எல்லாம் பாவத்துல விழுந்து நரகத்துக்கு போயிட்டு இருக்கிறத பார்த்து எவ்வளோ வேதனை அடைவாங்க.
நம்ம போடுற மாலையிலையும் நம்ம கொடுக்குற நகையிலையும் நம்ம உண்டியலில் போடுற காசுலையும் நம்ம பற்றி வைக்கிற மெழுகுதிரிலையும் மாதாவுக்கு சந்தோஷம் கிடையாது. இப்போ இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் பாருங்கள், நம்ம வீட்லையெல்லாம் நம்ம பிள்ளைகளெல்லாம் வந்து நம்ம முன்னாடி முட்டி போட்டு மெழுகுதிரி பற்ற வச்சு அதை நமக்கு மாலை போட்டு நமக்கு புடவை கட்டி விட்டு நகை நட்டெல்லாம் போட்டு தான் எல்லாம் கேட்குதுங்களா? அம்மா கொடு. சில நேரம் நம்ம கேட்குறதே அம்மா செஞ்சிட்றாங்க. அதுபோல தான் அம்மா காணாவர் திருமணத்தில் என்ன நடக்குது, அந்த வீட்டுக்காரன் வந்து எதுவும் கேட்கல, மாதாவே போய் இயேசு சாமிகிட்ட சொல்கிறாங்க. மாதா நம்ம கூட இருந்தாங்கன்னாவே அவங்க பார்த்துக்குவாங்க எல்லாத்தையும். ஆனால் அவங்க நம்மகிட்ட என்ன விரும்புகிறாங்க? அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி விடுறதையா விரும்புகிறாங்க? அவங்கள தேரில் வச்சுட்டு தெரு தெருவா சுத்துறதையா விரும்புகிறாங்க? கிடையாது. இன்றைக்கு பிள்ளைகள் அன்னையை புரிந்து கொள்ளவில்லை. கத்தோலிக்கர்களாகிய நாம் அன்னையை புரிந்து கொள்ளவில்லை, அன்னையினுடைய மனதை புரிந்து கொள்ளவில்லை, அன்னை எதை விரும்புகிறாள் என்று புரிந்து கொள்ளவில்லை. கடவுள் எதை விரும்புகிறாரோ அதை தான் அன்னையும் விரும்புவா. கடவுளுக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அதுதான் கடவுள் அன்னை மரியாளுக்கு சந்தோஷம் கொடுக்கும். கடவுளுக்கு எதெல்லாம் வேதனையை கொடுக்குதோ அதெல்லாம் மாதாவுக்கும் வேதனையை கொடுக்கும். முதல் வேதனை என்ன? அப்பா மாதிரி கடவுளை பார்க்கறதில்ல மக்கள், அப்பாவை ஏற்றுக்கிறது இல்லை, அப்பாவுக்கு மதிப்பு இல்லை, அப்பாவுக்கு முக்கியத்துவம் இல்லை, அப்பாவுடைய வார்த்தைகளை தெரிஞ்சுக்கிறது இல்லை, அப்பா என்ன சொல்றாங்கிறதையே காதுல வாங்குறது இல்லை. இதுதான் முதல் வேதனை. இரண்டாவது வேதனை, பிள்ளைகளுக்குள்ளேயே அடிச்சுக்கிறோம், சண்டை போட்டுக்கிறோம். பவுலடியார் சொல்லுகிறார், நீங்கள் ஒருவர் மற்றவரை கடித்து விழுங்குவதை நிறுத்தாவிட்டால் எல்லோரும் அழிவீர்கள். இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, எல்லா பங்குகளிலும் கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, சண்டை, சச்சரவு, போட்டி, பொறாமை. எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியல. பிரிவினை, கட்சி மனப்பான்மை. யாக்கோபு சொல்றாரு, பொறாமையும் கட்சி மனப்பான்மை இருக்கிற இடத்துல எல்லா விதமான கொடும் செயல்கள் நடக்குங்கிறார். பிள்ளைகள் பிரிஞ்சிருக்கும் போது மாதாவுக்கு சந்தோஷம் கிடைக்குமா? பிள்ளைகள் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறோம். எந்த தேர் திருவிழா அமைதியா நடந்திருக்குது? எல்லா திருவிழாவிலையும் சண்டை, சச்சரவுகள். அன்புக்குரியவர்கள், இதெல்லாம் மாதாவுக்கு மகிழ்ச்சி தருமா? நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்வது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமா இருப்பது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்கிறது, ஒருத்தர் கஷ்டத்தை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிறது, ஒருத்தருக்கு நம்ம பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்மை செய்து கொள்வதுதான் கடவுளுக்கு மகிழ்ச்சியை தரும், அன்னைக்கு மகிழ்ச்சியை தரும். அதெல்லாம் நம்ம செய்யாம நம்ம பாட்டுக்கு இருக்கிறோம். அன்னைக்கே இயேசுசாமி சொன்னார், யார் என் தாயும் சகோதரனும் சகோதரியும் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவரே என் தாயும் சகோதரனும் சகோதரியும். மாதா கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தாங்க. ஏதோ மத அடிமை, முத வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும்னு சொன்னாங்க. இன்னைக்கு எத்தனை கத்தோலிக்கர்கள் இப்படி சொல்றோம்? இன்னைக்கு மாத்தி சொல்றோம், நீர் எமது அடிமை, எனது வார்த்தையின்படியே ஆகட்டும், நான் சொல்றதா நடக்கணும், நான் விரும்புறதா நடக்கணும். அதுக்கு சாட்சி பார்த்தீங்கன்னா திருப்பலி கருத்துக்கள், நினைத்த காரியங்கள் நிறைவேற. யார் நினைச்சது? நாம நினைச்சது, கடவுள் நினைச்சது அல்ல.
இன்னைக்கு மக்கள் அப்படித்தான் வளர்ந்துருக்கிறாங்க. இத்தனை ஆண்டுகள் நாம் திருச்சபை வளர்ந்திருக்கிறது, 2000 ஆண்டுகளாக புனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எத்தனை கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாம் புனிதர்களைப் போல மாற வேண்டும் என்று நினைக்கிறோம். புனிதர்களை குறித்து மாதாவுக்கு சந்தோஷம், புனிதர்களின் அன்னையே என்று நாம் மன்றாட்டு மாலையிலே சொல்லுகிறோம். ஆனால் நாம் புனிதர்களாக ஆசைப்படுகிறோம். ஈன்றது பெருது வைக்கணும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். நாம் எல்லாம் புனிதர்கள் ஆவதே அன்னைக்கு மகிழ்ச்சி. அன்னைக்கு வந்து நாம நினைக்கிற மாதிரி ஆண்டவர் இயேசு சொல்றார், உன்னுடைய எண்ணங்கள் கடவுளுடைய எண்ணங்கள் அல்ல. அது போலதான் நாம நினைக்கிற மாதிரியெல்லாம் அன்னை கிடையாது. அன்னை இந்த அலங்காரத்தையும் ஆடம்பரத்தையும் விரும்புறவங்க கிடையாது. இன்னைக்கு மற்றவங்க முன்னாடி தவறா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிற அன்னை மரியாவை, அன்னை மரியாவின் வாழ்க்கை முறையை உலகத்துக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய நாம் அன்னையை பற்றி தவறாக, அந்த அம்மா பிறந்த ஏழ்மை எளிமையிலே வாழ்ந்தவங்க, இன்னைக்கு அவங்கள ஆடம்பரமா காட்டி அவங்களுடைய வாழ்க்கை முறையை நம்ம மாத்திட்டோம். அன்புக்குரியவர்களே, அன்னை விரும்புவது நாமெல்லாம் கடவுளுக்கு கீழ்ப்படிகிறவர்களாக வாழ வேண்டும். ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ வேண்டும். எப்படி இயேசுவுக்கு மற்றவர்கள் தீங்கு செய்கிற பொழுது வேதனை அடைந்தாரோ, அதே போல நாம் மற்றவர்களுக்கு தீங்கு செய்கிற பொழுது வேதனை அடைவார். நாமெல்லாம் நினைச்சுக்கிறோம், மற்றவங்களை திட்டிவிட்டு மற்றவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு மற்றவங்க பேரை கெடுத்து விட்டு மாதாவுக்கு மாலை போட்டால் மாதா ஏற்றுக்கிடுவாங்க, மாதா குண்டியில் காசு போட்டால் அவங்க ஏற்றுக்கிடுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பிள்ளைகளை அடிச்சுட்டு பிள்ளைகளை துன்புறுத்திட்டு தாய்க்கு நம்ம பாராட்டு விழா நடத்தினா எந்த தாய் ஏற்றுக்குவா? நாம ஏற்றுக்குவோமா? அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, மனம் மாறுங்கள். கடவுளுக்கு மகிழ்ச்சி தருவது எது? அதுதான் அன்னைக்கு மகிழ்ச்சி தரும். எப்பொழுது அன்னைக்கு நாம் மகிழ்ச்சி கொடுக்கிறோமோ அன்றைக்குத்தான் அவர் வேதனை குறையும். என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, மனம் மாறுங்கள். அன்னைக்கு மகிழ்ச்சி கொடுக்கிற பிள்ளைகளாக மனம் மாறுங்கள். கடவுள் சொல்வதை கேளுங்கள், கடவுளுக்கு கீழ்ப்படியுங்கள். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.